பிரதர் ரொம்ப கஷ்டம் பிரதர், என்ன ரொம்ப வேதனையோடு கூட இருக்கிறேன், இந்த காரியம் எனக்கு நடக்கலை, எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்கற முடியலை, அல்லது இந்த வியாதி, இந்த பலவீன குறைவு, இந்த பொருளாதார நெருக்கடி, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து மனதில் நீங்கள் ரொம்ப துக்கமாக இருக்கிறீங்களா? இது நடக்காது, நான் என்ன செய்வேன் தெரியல என்று கலங்கி இருக்கிறீங்களா? நீங்கள் நானும் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீங்கன்னா உங்கள் கலக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், சந்தோஷம் வந்துடும், புதிய நம்பிக்கை வந்துடும். வேதம் சொல்கிறது வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூற்றி நாலு முப்பத்தி ரெண்டு. அவர் பூமியை நோக்கி பார்க்க அது அதிரும், அவர் பர்வதங்களை தொட அவைகள் புகையும். பாருங்க, அவர் நோக்கி பார்த்தாலே பூமி அதிரும், அவர் தொட்டாலே மலைகள் எல்லாம் புகை போல போயிடும். அவ்வளவுக்கு வல்லமையும் பராக்கிரமுள்ள தேவன், இயற்கை மேல அதிகாரம் உள்ள தேவன். கடலை பார்த்து இறையாது என்று சொன்னால் இறைவதில்லை, அமைதலாயிரு என்றால் அமைதலாய் இருக்கிறது. சூரியனை பார்த்து, சந்திரனை பார்த்து, நட்சத்திரங்களை பார்த்து கட்டளையிட்டால் அது அது அப்படியே செயல்படுகிறது. பார்த்தீங்களா? அவ்வளவுக்கு வல்லமையும் பராக்கிரமும் உள்ள தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம் என்பதை மறந்துட்டு சின்ன சின்ன விஷயத்திற்காக ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன் எனக்கு தெரியலையே, இவ்வளவு கடன் வந்துட்டேன், இவ்வளவு கஷ்டம் வந்துட்டேன், இந்த வியாதி வந்துட்டேன் என்று நம்ம புலம்புகிறோம். இந்த குறை வந்துட்டு, நஷ்டம் வந்துட்டு, ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய வல்லமைகளையும் மகத்துவங்களையும் நமக்கு என்ன செய்ய முடியல, அதை விசுவாசிக்க முடியலை. நீங்கள் யார் என்பதை நீ விசுவாசிக்கலை, யாருடைய பிள்ளை என்பதை விசுவாசிக்க முடியலை. ஒரு பெரிய ஒரு அதிகாரி, பெரிய ஒரு கலெக்டர் அல்லது பெரிய பெரிய ஒரு அதிகாரியுடைய பிள்ளைக்கு சின்ன காரியங்களெல்லாம் லேசாகவே அதை செயல்படுத்த முடியும். தகப்பன் எப்படி ஸ்தானத்தில் இருக்கிறார் என்பதை அந்த பிள்ளைகள் அறிந்து கொள்ளு கொள்வோமானால் என்ன செய்யலாம், அது தைரியமாக செயல்படும். அதே போல் நம்முடைய தகப்பன் சர்வ லோகத்திற்கும் அதிபதி, சர்வத்தை சிருஷ்டித்த தேவன், அவ்வளவு வல்லமையான தேவனுடைய பிள்ளைகள் நீங்க. அப்போ நீங்க இவைகளை குறித்து நீ கவலைப்பட்டு ஐயோ நடக்குமா நடக்காதா என்று கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலை வேளை தீர்மானம் எடுங்க, நான் யாருடைய பிள்ளை என்று சொன்னால் பூமியை நோக்கி பார்க்கும் பொழுது அது அதிருகிறது.
புகை, அதாவது பர்வதத்தை தொடும் பொழுது புகையும், கடலை பார்த்தும் காற்றை பார்த்தும் கட்டளையிடுகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன். எனவே நான் சோர்ந்து போக மாட்டேன் என்று சொல்லி இந்த நம்பிக்கையோடு கூட நீங்கள் பிரயாணத்தை ஆரம்பிங்க. நம்பிக்கை கூட வாழுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்வார். ஆமேன். God bless you.